கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக சமாதானமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். பிரியமானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில சில நேரம் தேவ பிள்ளைகளுக்கு சோதனை வரும். அது காரணமே இல்லாம தான் வரும். கவனிச்சு பாருங்களேன். அதாவது காரணங்களோடு வருகிற சோதனையும் இருக்கு, காரணமே இல்லாம வருகிற சோதனையும் இருக்கு. உத்தமன் பகைக்கப்படுகிறான், நீதிமான் வெறுக்கப்படுகிறான் அப்படின்லாம் வசனம் இருக்கு. இப்ப யோபு எடுத்துக்கிடுங்களேன். யோபுவுடைய வாழ்க்கையில ஒரு சோதனை அனுமதிக்கப்படுகிறதுனா அந்த சோதனைக்கு காரணம் என்ன? யோபு பாவம் செய்ததா? இல்லை. ஆனா அவன் சோதிக்கப்படுகிறான். அதே போல இஸ்ரவேல் ஜனங்கள் எஸ்தர் ராஜாத்தியினுடைய காலத்துல பாருங்க, அங்கே ஒரு உபத்திரவத்துக்குள்ள தள்ளப்படுகிறார்கள். அதற்கு காரணம் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த பாவமா? இல்லை. ஒரு மொர்தெகாய் இருக்கிறான், அவன் தேவனுக்கு பயந்து உண்மையா உத்தமமா வாழ்றான். அந்த மொர்தெகாய் என்னை வணங்கவில்லை என்று சொல்லி ஒருவன் அதை தவறாக எடுத்துக்கொண்டு அதை அவனுக்கு விரோதமாக பாவமாக்கி அவர்களை அழிக்க நினைக்கிறாங்க. இதெல்லாம் சோதனை தானே. யோசித்து பாருங்க. ஐயா, ஒரு மனுஷன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வழியில ரோட்ல நடந்து போறான் ஐயா. இங்க ஒருத்தன் கார் ஓட்டிட்டு தூங்கிட்டு வர்றவன் என்ன பண்றான், அவன் மேலே கொண்டு வந்து அடிக்கான். இப்போ நேர்மையா நடந்து போறவனுக்கு வர்ற சோதனை தானே இது. எவனோ ஒருத்தன் தூங்கி சும்மா போறவன் மேல காரை கொண்டு விடுறான்னா இது இவனுக்கு வருகிற சோதனைன்னு தானே நம்ம சொல்லுவோம். ஆமா, உடனே அதையும் சொல்ல சொல்லுவான், அவன் என்னத்தையாவது ஒரு பாவம் செஞ்சிருப்பான், இல்லை அவங்க அப்பையும் பாவம் செஞ்சிருப்பான். நான் சொல்றேன், இப்படி நீங்க நோண்டிலாம் ஒன்றும் ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்க கர்த்தர் தெளிவா ஒரு காரியத்தை சொல்றார், உனக்கு விரோதமாய் போராடுகிறவர்கள் ஒன்றுமில்லாமல் போவார்கள். அப்ப நல்லா கவனிங்க, நாம யாருக்கும் தீமை செய்யாம நாம உண்டு, நமது வேலை உண்டு, நாம் நமது ஜெப வாழ்க்கையில உண்மையாய் தரித்திருந்து கர்த்தரை ஆராதிக்கிறோம். அப்படி உண்மையாய் நாம் கர்த்தருடைய வழிகளில் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் சில மனிதர்களோ சில சத்துருவின் போராட்டமோ ஏதோ ஒன்று விரோதமாய் எழும்பி நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்க நினைத்து, நம்மை அழிக்க நினைத்து, நமது சாட்சியை கெடுக்க நினைக்கும் என்று சொன்னால் நாம ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை. ஆண்டவர் சொல்றார், அமர்ந்திருப்பே அருகினிலே. ஆமா, நீங்களும் நானும் தேவ சமூகத்தில் அமர்ந்து கர்த்தரை நோக்கி பார்த்தா போதும், நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதத்தை வாய்க்காமல் போக பண்ணுகிற கர்த்தர் நமக்கு விரோதமாய் போராடுகிறவர்களை ஒன்றுமில்லாத நிலைமைக்கு தள்ளிடுவார். நமக்காய் பரிதபிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார், அதை மறந்துடக்கூடாது. நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு கர்த்தர் இருக்கார், மறந்துடக்கூடாது. ஆம் பிரியமானவர்களே, நாம கர்த்தருக்கு பயந்து வாழ்றோம், கர்த்தருடைய வழிகளிலே நடக்கிறோம், கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்றோம், ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம், நல்லா ஜெபிக்கிறோம், கர்த்தருடைய நாமத்துக்கு காத்திருக்கிறோம். இப்படி நாம நம்மை அடக்கி ஒடுக்கி ஆண்டவருடைய வழிகளில் நடக்கும்போது நமக்கு விரோதமா ஒரு மனுஷன் எழும்பி நமது பிள்ளைகளை துன்பப்படுத்துறதும், நம்மளை துன்பப்படுத்துறதும், நமக்கு வருகிற ஆசீர்வாதத்தை தடுக்கிறதும், நம்ம குறித்த நல் வார்த்தைகளை கெடுக்கிறதுமா இருப்பான்னா கர்த்தர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரோ? பெத்தடியில ஒரு அடியை போட்டு தூர தள்ளிடுவார். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, அவர் நீதி செய்கிற கர்த்தர். அதனால் மறந்துடாதீங்க. உங்களுக்கு விரோதமா சில போராட்டம் வருது, உங்களுக்கு விரோதமா சில ஆயுதங்கள் உருவாக்கப்படுகிறதுனா உடனே ஐயோ நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு நினைக்க கூடாது. நாம பாவமே செய்தாலும் கர்த்தர் முதல்ல நமக்கு உணர்வுள்ள இருதயத்தை தருவார். உணர்வுள்ள இருதயத்துக்கு நம்ம கீழ்ப்படியாம அதை இருதயத்தை மழுக்கிக்கிட்டு போனோம்னா ஒரு சின்ன சிக்ஷையை தருவார். அந்த சிக்ஷைக்கும் கீழ்ப்படியாம போனாதான் பெதடியில வாங்கி ஒரு போடு போடுவார். எடுத்த உடனே கர்த்தர் நம்மளை சத்துரு அடிக்கிற மாதிரி அடிக்கிற தேவன் இல்லை. அதனால நீங்க உங்களுக்கு விரோதமா ஒரு ஆயுதம் உருவாக்கப்படுதுன்னா உடனே அது நம்ம செஞ்ச பாவத்திலான்னு எடுக்கக்கூடாது. தேவசமத்தில் போய் உட்காந்துடணும். ஆண்டவரே எனக்கு விரோதமாய் ஒரு ஆயுதம் போராடுகிறது, உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அந்த ஆபத்துக்கு, நாசத்துக்கு, மோசத்துக்கு, துன்பத்துக்கு உங்களை விலக்கி பாதுகாப்பார். அல்லேலூயா. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய அன்பின் கரமானது உமது பிள்ளைகளோடு கூட இருந்து அவர்களை தாங்கி நடத்தட்டும். கர்த்தர் தாமே தமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுவீராக. கர்த்தர் தாமே தமது நாமத்தை நிமித்தம் உமது பிள்ளைகளை நீதியின் பாதையிலே நடத்துவீராக. கர்த்தர் தாமே தமது இரக்கத்தையும் கிருபையையும் உமது பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டு உங்க அன்பை விளங்க பண்ண வேண்டுமாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஆமென். ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.